கரெக்டான ப்ரொடெக்ஷன் இல்லைன்னு தான் ஃபஸ்ட்டு நான் சொல்லுவேன். ஒரு டிஜி ஒரு ஐஜி வந்து ஒரு 50 பேர் 100 பேர் நீங்கள் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறீங்கன்னா ஒரு 5000 10,000 மக்கள் வராங்க, 80,000 மக்கள் வராங்கன்னு சொல்லி, ஒரு 80,000 மக்கள் வராங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு 500 கொடுக்குற இடத்துல ஒரு 1000 2000ங்கிற ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்காது. இவ்வளோ பெரிய இஷ்யூவும் ஆயிருக்காது, இந்தியா ஃபுல்லாகவும் போயிருக்காது இந்த இஷ்யூ. ஏன் நீங்கள் கரெக்டான இடத்த கொடுக்கல, ப்ரொடெக்ஷன் கொடுக்கலன்னு எங்களுக்கு ஏன்னு தெரியல. எதனால் நீங்கள் பண்ணீங்க, என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரில. கரெக்டான ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கலாம். இப்போ 1000 மக்கள் இருக்காங்கன்னா அந்த இடத்துல ஒரு போலீஸ் வச்சு மக்களை கட்டுப்படுத்த முடியுமான்னு கேட்டால் முடியாது, சாத்தியமே கிடையாது. எதுக்காக நீங்கள் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கல? எங்கள் எல்லாத்தோட ஒரே கேள்வி அதுதான். ஏன் தனிப்பட்ட கேள்வியை தாண்டி மக்களோட கேள்வி அதுதான், ஏன் ப்ரொடெக்ஷன் கொடுக்கல? இப்போ எல்லாமே செத்து போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு 50 பேர் 100 பேருன்னு சொல்லிட்டு ப்ரொடெக்ஷன் எதுக்காக கொடுக்கணும்? அவங்களுக்கு எதுக்கு அப்போ ப்ரொடெக்ஷன் கொடுக்குறீங்க? அந்த செருப்பை பார்த்துக்கிறதுக்காக நீங்கள் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறீங்களா? அப்போ மக்கள் இருந்தப்போ உங்களால் ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியல, அந்த செருப்புக்காக நீங்கள் ப்ரொடெக்ஷன் எதுக்காக கொடுக்குறீங்க? அடுத்த நாள் காலையில் அப்பயும் 2 பேர் வந்து பார்த்துக்க வேண்டியதானே, கயிறு கட்ட வேண்டியதானே? அதுக்கு தனியாக வெளியூர்லேருந்து 50 போலீஸ் 100 போலீஸ்ன்னு நீங்கள் எதுக்கு கொடுக்குறீங்க? அவங்கள குறைய சொல்ல முடியாது. அவங்க வந்து கேட்ட இடத்த வந்து கொடுக்கல அப்படிங்கிறப்ப அவங்கள நம்ம எப்படி குறை சொல்லுவோம்? அவங்க வந்து ஒரே ஒரு என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு வந்து லைட் ஹவுஸ் கேட்டாங்க. லைட் ஹவுஸ் நீங்கள் கொடுக்கல. இருக்கிறதுலே பெரிய இடம் அது கரூரில், அது சின்னதுன்னு சொல்லி கொடுக்கல. இங்கே முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி சம்திங் 4 நாளைக்கு முன்னாடி தான் எடப்பாடியார் வந்தார். நாங்கள் அவ்வளோ க்ரௌடை வந்து கட்டுப்படுத்தணும், நீங்களும் அந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லி கொடுத்தது இவங்க தப்பு. அரசியலுக்காக வந்தவங்க 50%னா அவரை பார்க்கறதுக்காக ரசிகராக வந்தது வந்து 50% கரெக்டான இடம் தான். அதே மாதிரி இங்கே கட்டடம் வேலைக்கு போயிட்டு வரவங்க, இந்த மாதிரி எல்லா வேலை கூலி வேலைக்கு போயிட்டு வரவங்க எல்லாத்துக்கும் சம்பளம் போடுற ஒரு ஏரியா இந்த ஏரியா, பெரிய ஏரியா வெளிச்சாமரத்தில். நீங்கள் அந்த இடத்துல கொடுத்ததே பெரிய தப்பு. அதுவும் சனிக்கிழமை டைமில் கொடுத்தது மிகப்பெரிய தப்பு தான். அப்படிங்கிறப்ப இழப்பு ஏற்பட தான் செய்யும். நீங்களே முன்னேற்பாடு பண்ணி நீங்கள் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கணும், ப்ரொடெக்ஷன் கொடுக்கல, அவ்வளோதான் எங்களோட கருத்து. கட்சியில் இருக்கவங்க முன்னேற்பாடு பண்ணியிருக்கணும், பண்ண முடியாத நிலமையில இருந்துட்டாங்க. அவங்களுக்கும் தோணியிருக்காது மேபி இப்படிலாம் நடக்கும்னு அவங்களும் எதிர்பார்க்கல. திருச்சிலையும் நடந்துச்சு. திருச்சிலையும் வந்து இந்த மாதிரிலாம் பெருசாக நடக்கல. நானும் திருச்சியில தான் இருந்தேன். கடைகள் அங்கே கிடையாது, கடைகள் எல்லாமே மூடப்பட்டிருந்துச்சு. வீடு தான் இருந்திருக்கு. வீட்லேயும் போய் வாங்க முடியாது, ஏன்னா கரெக்டான வந்து வண்டி நிற்கிறதுக்கு பார்க்கிங் கிடையாது. எல்லாமே ரோட்டுலேயே வண்டி எடுத்து நிப்பாட்டுறப்ப அதை தாண்டி போகிறப்ப வாய்ப்பே கிடையாது. அந்த வீட்டுக்கும் போய் பார்க்க முடியாது. சந்தே கிடையாது. அங்கே இருக்கிறது கடை, ஒரே ஒரு சந்து. அங்கிட்டு ஆப்போசிட்ல இவர் பேசுகிற இடத்துக்கு ஆப்போசிட்ல ஒரு சந்து இருக்கு, கோயம்புத்தூர் ரோட்டுக்கு வர சந்து, அவ்வளோதான், வேற எங்கேயுமே கிடையாது. அப்படிங்கிறப்ப வந்து தண்ணி எதிர்பார்க்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க மக்கள். இந்த மாதிரி இடம் கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு தவெக வந்து மீட்டிங் ஒன்றும் நடத்தவே கூடாதுங்க.
வேணாம், இது நடத்த இந்த மாதிரி இடம் கொடுக்குறாங்கன்னா வேணாம், அது பண்ணாதீங்க, பெரிய இடமா கொடுங்க. டிஎம்கே கொடுத்த மாதிரி முப்பெரும் விழாவுக்கு பெருசாக ஒன்று கொடுத்தாங்க, அந்த மாதிரி கொடுத்தா நடத்தலாம் மீட்டிங். இல்லாட்டி அந்த மாதிரி நீங்கள் பண்ணவே வேணாம், ரோட் ஷோவும் வேணாம், எதுவுமே வேணாம். இந்த மாதிரி 40-50 மக்களை இழக்கிறதுக்காக நீங்கள் வந்து பாலிடிக்ஸ்னு ஒன்று பண்ணுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. அரசியலே தேவையில்லையே அப்படின்னா. எல்லாமே ஒரு எதிர்பார்க்காம ஒன்று பண்ணிட்டாங்க. அது எதையும் சொல்ல முடியல, எங்களால் பேசவும் முடியல, எல்லாம் இருண்டு போய் உட்காந்துருக்கோம்.